SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இது நவராத்திரியினுடைய 7வது நாள். இன்னைக்கு நாம துர்கையினுடைய ஆசீர்வாதத்தோடு நாளை தொடங்குறோம். ஒரு சஷ்டி திதி, நல்ல சத்ருக்களை எல்லாம் நம்ம வதம் பண்றதுக்கான ஒரு அற்புதமான நாள். ஸோ இன்னைக்கு யாரு நம்ம வணங்கணும், அதற்கு என்ன நைவேத்தியம் எல்லாம் நம்ம நிகழ்ச்சியினுடைய இறுதி கட்டத்துல பார்க்கலாம். முதல்ல ராசி பலனை தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கு. கொஞ்சம் மனசுல சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கலாம். ஸோ இன்றைய நாள்ல என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணிட்டு பண்ணலாம். மற்றவர்களிடத்த பேசும் பொழுதும் என்ன பேச போறோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு பேசலாம். இன்னைக்கு வீட்டில தான் இருப்போம் சண்டே. பட் நவராத்திரி அப்படிங்கும் பொழுது கண்டிப்பா சண்டேஸ் தான் நிறைய பேர் இந்த விசிட்டிங்க்கெல்லாம் வச்சுப்பாங்க. ஏன்னா எல்லாருமே வேலைக்கு போறதுனால. அண்ட் இப்பெல்லாம் கார்டில் தான் தெளிவாக போட்டுடுறாங்களே, இந்த டேட்ல இந்த டைம்ல வாங்க அப்படின்ட்டுன்னு. இன்னைக்கு நீங்க யார் யாரை சந்திக்கணுமோ போகும்போது வார்த்தையில மட்டும் கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மேஷராசி நேயர்களுக்கு. ஒரு பரணி நட்சத்திரக்காரர்கள், சரி சந்திராஷ்டமமா இருக்கு, சண்டே வேற, எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு நல்ல சிவன் கோயில்ல போயிட்டு கொலுவையும் பார்த்துட்டு அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நெய் வாங்கி கொண்டு போய் கோயிலுக்கு கொடுங்க. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். 2ஆம் இடத்தில் குரு சஞ்சாரம் குடும்பஸ்தானத்துல, அண்டு 2 குடைய புத பகவானும் 5ல சூப்பரா இருக்காரு. ஸோ இது நாள் வரைக்கும் குடும்பத்துல எல்லாம் இருந்த குழப்பங்கள் எல்லாம் தீரும். பிள்ளைகளுக்காக நீங்க உட்காந்து பேசணும்னா பிள்ளைங்களிடத்தில் உட்காந்து பேசலாம். குடும்பத்துல பல நாட்களுக்கு பிறகு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் காத்திருக்கிறது. ஸோ இன்றைய நாள்ல நல்லா நீங்க குடும்பத்தோட சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. நவராத்திரியின் 7வது நாள் ஞாயிற்றுக்கிழமை வேற, கண்டிப்பா ஒரு ஆனந்தமும் ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு என்னைக்கும் நிலைச்சிருக்கணும்னு சுவாமியோடைய அனுகிரகத்தோட இந்த நாளை நம்ம தொடங்கலாம் ரிஷபராசி அன்பர்கள். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சம்டைம்ஸ் நம்ம பல நாளா வெயிட் பண்ணிட்டே இருப்போம். ஒரு வீடு விற்கல, இல்லை கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கல, இல்லை நமக்கு ஒவ்வொரு மாசமும் நம்ம குழந்தைக்காக எதிர்பார்த்து நம்ம ஏமாற்றங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இதுல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நான் சொன்ன விஷயங்களை ஒண்ணு கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு கிளிக் ஆக போகுது. அந்த சந்தோஷத்தோட இந்த நாளை நம்ம தொடங்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு பல நாட்களா மனசுல இருந்த ஒரு ஆதங்கம், இல்லை ஐயோ எனக்கு இது கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம், இது எல்லாம் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுது. அதுவும் ஒரு நவராத்திரியில நமக்கு அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள் இல்லை நல்ல சந்தர்ப்பங்கள் இதெல்லாம் கிடைச்சதுன்னா அது நம்ம என்ன சொல்லுவோம், அம்பாளின் அனுகிரகம் அப்படின்னு. அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கு.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் அதே தான் விருச்சிக ராசியில நமக்கு சந்திரன் சஞ்சாரம் பண்ணுகிறார். ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கும் பொழுது சில மனக்குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கும் பொழுது அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். ரெண்டுல சுக்கிரனும் கேதுவும் ஏதோ ஒரு வார்த்தையை நம்ம விட்டுருவோம், கோவத்துல இருக்கலாம், இல்லை நம்ம நம்மளை அறியாமல் சில விஷயங்கள் நம்ம பேசலாம். வார்த்தைகள்ல கவனமாக இருங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். இந்த கேது மற்றும் ராகு 2, 8 இருக்கிற வரைக்கும் குடும்பத்தில் அவ்வப்போது குழப்பங்கள் வந்து போகலாம். சிம்மராசி நேயர்கள், ராசியில சுக்கிரன் கேது இருக்கிறதுனால சூரியனும் புதனோட இருக்கிறதுனால கொஞ்சம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவர்களுக்கு அது அதிகமாகலாம். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு சுக்கிரனும் கேதுவும் இருப்பது கொஞ்சம் மனசுலையும் குழப்பங்கள் இருக்கலாம். சூரியனும் பாத்தீங்கன்னா புதனோட இருக்கும் பொழுது இந்த தலைவலி, கண் சம்பந்தப்பட்டது இது எல்லாமே நமக்கு அவ்வப்போது வந்து போகும். சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சில மனக்லேசங்கள், குடும்பத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை நம்ம அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நமக்கு சில குழப்பங்களை கொடுக்கலாம். இதிலிருந்து முழுமையாக இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை கிடைத்து பல பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். கன்னிராசி நேயர்கள், ராசியில இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் நமக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மருத்துவ செலவுகளை குறைக்கலாம். பெற்றோர்களின் மருத்துவ செலவுகள் நமக்கு குறையும். தாய் தந்தையினுடைய ஒரு பெரிய ஆதரவு நமக்கு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்று பேசி முடிவெடுக்கலாம். பெற்றோர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்களினுடைய நலன்களும் நமக்கு இன்றைய நாளில் அவர்களினுடைய ஆதரவு அன்பும் மனதிற்கு நெகிழ்வை தரும். துலாம் ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நமக்கு மருத்துவ செலவுகள் வரலாம். பெரிதாக உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் இல்லை என்றாலும் சின்ன சின்ன சில உடல் உபாதைகள் நமக்கு சில மருத்துவ செலவுகளை கொடுக்கும். இது நமக்கு சில உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகளும், மற்றவர்களிடத்தில் பேசாமல் இருப்பது, இப்படி சில மனதில் நமக்கு சில பாரங்களை கொடுக்கலாம். 2ஆம் இடத்தில் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதும் குடும்பஸ்தானத்தில் சில ஒத்துமை குறைபாடுகள் இருக்கலாம். ஆகவே இன்று துலாம் ராசி நேயர்கள் அவசியம் வெளியில் சென்று ஒரு நல்ல ஆலய வழிபாடு, பல பேரை சந்திப்பது, உங்களிடத்தில் மனம் விட்டு பேசுவது உங்களுக்கு ஆறுதலை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று சந்திர பகவான் உங்கள் ராசியில் நீச்சம் பெற்றிருப்பது சில குழப்பங்களை கொடுக்கலாம். கணவன் மனைவி விவகாரத்தில், குடும்ப விஷயத்தில், பண விவகாரங்கள் இது குழப்பங்களை கொடுக்கும். இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் நிதானமும் தேவை. மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுதோ அல்லது கடனுக்காக மற்றவர்களிடத்தில் ஜாமீன் கையெழுத்து அல்லது வாக்குமூலங்கள் இது எல்லாத்திலையும் கவனமாக இருக்கலாம். பெரிதாக பிரச்சனைகள் இல்லை என்றாலும் நண்பர்கள் மூலமாக குழப்பங்கள் வரும்.
தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரலாம். பல மாதங்களாக இருந்து வந்த சில போராட்டங்கள் முடிவுக்கு வரும். இன்று உங்களினுடைய எண்ணங்கள் நன்றாகவே நன்மையை தருவதாகவே அமைகிறது. இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் உண்டு. இன்றைய நாளில் நண்பர்களுக்காக நீங்கள் செலவு செய்வதோ அல்லது இவர்கள் மூலமாக சில முக்கிய முடிவுகளையோ எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவை தரும். குடும்பத்தில் சகோதர சகோதரிகளினுடைய சுபங்கள் மற்றும் சுபங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசலாம். மகர ராசி நேயர்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு நிறைவை தரக்கூடிய நாளாக அமைகிறது. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். இன்று உங்களினுடைய குடும்பத்தில் சுபங்களை பேசுவதோ அல்லது சுபங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முடிவெடுப்பதோ மனதிற்கு ஆறுதலை தரலாம். கும்பராசி நேயர்கள், குடும்பத்தில் இன்று உங்களுக்கு குழப்பங்கள் தீரும். பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய மனக்குறைகளும் மாறும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் இவர்களினுடைய சஞ்சாரம் இந்த கும்பராசி நேயர்களுக்கு மன அமைதியை இன்றைய நாளில் கொடுக்கும். பிள்ளைகள் விவகாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதோ அல்லது வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்ப்பதோ இன்று உங்களுக்கு மன நிறைவை தரலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்று ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மாற்றங்கள் உண்டு.